வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் மட்டன் குழம்பு செய்ய போகிறேங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அரை கிலோ மட்டன், தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. பாத்திரம் வச்சாச்சுங்க. நல்லா சூடாகட்டும். சூடானதும் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஏலக்காய், சின்னதாக பட்டை, 2 லவங்கம், ஒரு மராட்டி மொட்டு. அரை கிலோ மட்டனு, அதனால் வந்து 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், 3 தக்காளி எடுத்திருக்கேன், 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். 2 பச்சை மிளகாய், வெங்காயம் போட்டுடலாம். விசில் விட்டுக்கலாங்க. இது ஃபஸ்ட்டு விசில் வந்துடுச்சு. இன்னும் ஒரு 2 விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். 3 விசில் வந்துடுச்சுங்க. ஆஃப் பண்ணிடலாம். வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி சேர்த்துடலாம்.
தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ தக்காளியில் நம்ம உப்பு கொஞ்சமாக சேர்த்துருக்கோம், மட்டன்லேயும் கொஞ்சம் சேர்த்துருக்கோம். அதனால் குழம்புல வந்து நம்ம தேவையான அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டில் கொஞ்சமாக போடுங்க, அதுக்கப்புறம் பத்தலைன்னா போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா வதங்கிட்டு இருக்கு. நான் 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து எல்லோரும் கொஞ்சம் காரம் அதிகமாக சாப்பிடுவாங்க. உருளைக்கிழங்கு மேல் தோல் சீவிட்டு க்ளீனாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கழுவிட்டேன். உருளைக்கிழங்கு தண்ணி போட்டு கழுவியாச்சு, க்ளீனாக இருக்குது பாருங்கள். இதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம வேக வச்ச மட்டனையும் சேர்த்துக்கலாம். அந்த தண்ணி கறி ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாம். மட்டன் வேக வைக்க சொல்லவும் நம்ம உப்பு போட்டிருக்கோம், தக்காளி வதங்குறப்பவும் உப்பு போட்டிருக்கோம். அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வேணும்னா அப்புறமா போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். உருளைக்கிழங்கு கறி அந்த மசாலாவோட நல்லா வேகட்டும். திறந்து பார்க்கலாங்க. உருளைக்கிழங்குலாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ தேங்காய் கசகசாலாம் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். 1/2 கிலோ மட்டன் எடுத்துருக்கேன். அதுக்கு 3 பத்து தேங்காய் போட்டுக்கலாம்.
கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு, கொஞ்சமாக சோம்பு, ஒரு பச்சை மிளகாய், சின்னதாக ஒரு துண்டு பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு லவங்கம். கசகசா வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் உடச்சக்கல்லையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, இதை அரைச்சி எடுத்துடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் கொதிச்சா போதுங்க. இந்த ஜாரில் இருக்கிற தேங்காயும் நல்லா கழுவி ஊற்றிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க, அவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு ஒரு பவுலில் ஊற்றிக்கலாங்க. மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.